Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
வணக்கம். தற்பொழுது பாமக தலைவர் மற்றும் பாமக மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனை கூட்டமானது விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய ராமதாஸ் அவருடைய இல்லத்தில் இன்று காலை 10 மணிக்கு துவங்கும் என அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் தற்பொழுது வரை பாமக மாவட்ட செயலாளர்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்த கூட்டத்தினை புறக்கணித்திருக்கிறார்கள். மொத்தம் 216 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் 20 பேர் மட்டுமே தற்பொழுது வரை வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பாமகவின் சித்திரை முழு நிலவு மாநாடு கடந்த 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் ராமதாஸ் பேசியவற்றிற்கு கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று விழுப்புரம் தைலாபுரத்தில் காலை 10 மணிக்கு தொடங்க வேண்டிய கூட்டம் தற்பொழுது வரை துவங்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி முடிவுகள், தேர்தல் பணிகள் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்படலாம் என கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது வரை கூட்டம் துவங்காததால் பார்த்தோம்னால் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் என அனைவரும் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அக்கட்சியின் தலைவர் அன்புமணிக்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வரக்கூடிய நிலையில் இந்த கூட்டமானது கூட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராமதாஸ் அவர்களுடைய ஒப்புதல் பெறாமலேயே இந்த கூட்டம் கூட்டப்பட்டதனால் பெரும்பான்மையான நிர்வாகிகள் தற்பொழுது இந்த கூட்டத்தினை புறக்கணித்திருக்கிறார்கள். பார்த்தோமேனால் ஒற்றை எண்ணிக்கையிலான நிர்வாகிகள் மட்டுமே வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் பார்த்தோமேனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போன்று அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டார் என தெரிய வருகிறது. இதனால் பாமகவின் சித்திரை முழு நிலவு மாநாட்டிலும் அன்புமணி தனது வருத்தத்தை வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அதே போன்று இன்று நடைபெற கூட்டத்திலும் கலந்து கொள்ள மாட்டார் என்றும் தகவல் வெளியாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்று மாநாடு நடைபெறும் பொழுது மறைமுகமாக அன்புமணி அவர்களை அவர் விமர்சித்து பேசியிருந்தார். இது நான் வளர்த்து எடுத்த கட்சி, இதில் இஷ்டம் இருப்பவர்கள் இருக்கலாம், இல்லை என்றால் கிளம்பிக் கொண்டே இருக்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணமாக சொல்லப்படுவது பார்த்தோமேனால் பாமக தலைவர் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களுடைய மகள் வழி பேத்தி பேரனான முகுந்தன் அவர்களுடைய நியமனம்தான். முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக நியமனம் செய்யக்கூடாது என ஆரம்பத்திலிருந்தே அன்புமணி அவர்களுக்கு பார்த்தோம்னால் ராமதாஸிற்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வருகிறது. அவன் சின்ன பையன், அவனை போய் எப்படி கட்சியில் நிர்ணயம் செய்யலாம் என்றும் அவர் ஆரம்பத்திலேயே பார்த்தோம்னால் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து தற்பொழுது 5 மாத காலம் ஆகியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இந்த பிரச்சனையானது பூதாகரமாக வெடித்திருக்கிறது. பாமக நிறுவன தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கட்டும், இரண்டு பேரும் பார்த்தோமேனால் கூட்டணி தொடர்பான முடிவுகளை தாங்கள் தான் எடுப்போம் என கூறி வருகிறார்கள். ஆனால் ராமதாஸ் கூட்டணி எடுக்க முடிவு வத்தினால் நான் எடுப்பதுதான் முடிவு, அதை கேட்பதுதான் இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். தற்பொழுது வரை 8 மாவட்ட செயலாளர்கள், 7 மாவட்ட தலைவர்கள் என 15 பேர் மட்டுமே வந்திருக்கிறார்கள். இதனால் பார்த்தோமேனால் இந்த கூட்டமானது திட்டமிட்டபடி நடைபெறுமா என்றும் தெரியவில்லை. கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், திண்டுக்கல், கோவை உள்ளிட்ட ஒரு சில மாவட்டங்களில் இருந்து மட்டுமே செயலாளர்கள் வந்திருக்கிறார்கள். இதனால் பார்த்தோம்னா பெரும்பான்மையான நிர்வாகிகள் ANBUMANI அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் பனையூரில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்தில் பார்த்தோம்னால் மீண்டும் ஒரு முறை மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. அடுத்த கட்டமாக ராமதாஸ் அவர்கள் என்ன முடிவினை எடுக்கப் போகிறார் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த மோதல் போக்கு தற்பொழுது தொடர்ந்து உருவாகி வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் ஒரு 8 மாத கால அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் பாமகவில் வெடித்திருக்கக்கூடிய இந்த மோதல் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளை கிளப்பி இருக்கிறது. ராமதாஸிற்கு எதிராகவே திரும்பும் பாமகவின் நிர்வாகிகள், ஏற்கனவே அவர் வளர்த்தெடுத்த கட்சியில் பார்த்தோமெனால் பல்வேறு நிர்வாகிகளும் அவர் நியமனம் செய்யப்பட்டவர்கள் தான். தற்பொழுது பார்த்தோமேனால் பாமகவின் நிர்வாகிகள் அனைவருமே ராமதாஸிற்கு எதிராக திரும்பி இருப்பதனால் மீண்டும் ஒரு பேசு பொருளை இந்த விஷயமானது கிளப்பி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ANBUMANI க்கு எதிரான ராமதாஸின் நடவடிக்கைகளால் பெரும்பான்மையான நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.